சொல்லுங்க.
ஐயா, திருச்செந்தூர் குடமுழுக்கு இப்ப நம்ம ஐயா சேகர் பாபு வந்து ஒரு அறிவிக்க பேட்டியில கொடுத்தாரு, தமிழிலும் குடமுழுக்கு நடத்துவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அது என்ன தமிழிலும் குடமுழுக்கு நடத்துவோம்? தமிழ் கடவுளுக்கு தமிழ்ல தானே நடத்தணும், மற்ற மொழியெல்லாம் நாங்க பின்னால நடத்திக்கிறோம்னு கூட சொல்லு, அது ஏன் தமிழிலும் பண்ணுவோம் அப்படின்னு ஏன் சொல்றாங்க? இதை பத்தி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க ஐயா, ஒண்ணும் புரியல.
அதாவது பதிமூணாம் நூற்றாண்டு பதிமூணாம் நூற்றாண்டில் இருந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தமிழில் வ- வழிபாடு செய்து வந்த நிலையை மாற்றி அமைத்தார்கள். பதிமூணாம் நூற்றாண்டு முதல் கொண்டு கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபத்தஞ்சு வருஷம் அல்லது எட்நூறு வருஷம் கணக்குல இந்த தமிழில் குடமுழுக்கு, தமிழில் ஆஹ், ஓதுவது இது அனைத்தையுமே நிறுத்தப்பட்டது. அப்ப அன்று முதல் இன்று வரைக்கும் தமிழர்கள் யாரும் ஏன் முருகன் கோவிலில் இந்த எழுநூறு எட்நூறு வருஷமா நீங்க வந்து தமிழில் ஓதாமல் சமஸ்கிருதத்தில் ஓதுகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி கேட்கவே இல்லை யாருமே. அது காரணம் தமிழர்களை தமிழில் தமிழில் ஓதுகின்ற நிலையை மாற்றி சமஸ்கிருதத்தில் தான் ஓத வேண்டும் என்கிற ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வந்தது விஜயநகர பேரரசு. அன்றைக்கு ஆட்சி மொழி அப்படின்னு சொல்லுவது வந்து கன்னடத்திலையும் தெலுங்கிலையும் இருந்தது, சமஸ்கிருதத்திலையும் இருந்தது. இது மூன்று மொழி தான் விஜயநகர பேரரசு காலத்தில் ஆட்சி மொழி என்று இருந்தது. ஆகையினால் விஜயநகர பேரரசு காலத்தின் அடிப்படையில தான் இந்த பிரச்சனை உருவாகுது. அதை தான் இப்ப சேகர் பாபு சொல்றார், தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும், சமஸ்கிருதத்திலும் அர்ச்சனை செய்யப்படும் என்று சொல்லாமல் சொல்லுகிறார்.
ம். தமிழ்நாட்டுல உள்ள தமிழ் கடவுளுக்கு தமிழர் நிலத்துல தமிழ்ல ஒரு குடமுழுக்கு நன்னீராட்டு ஆஹ் மறை வேதங்களை ஓதி நாங்க நடத்துறோம்னு சொல்றதுல உங்களுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்கு பாத்தீங்களா?
உம் உம்
தமிழர் நிலத்தை தமிழை ஆளணுன்றதே உங்களுக்கு கஷ்டமா இருக்கு போல.
இல்ல, தமிழர் நிலத்தை தமிழர்கள் ஆள வேண்டிய அவசியம் பதிமூ பதிமூணாம் நூற்றாண்டிலே தமிழர்கள் இழந்துட்டார்கள். அவர்களுக்கு அறிவு இல்லை. அதே நேரத்துல வந்து தமிழர்கள் வந்து விஜயநகர பேரரசுக்கு அடிபணிந்து கூனி குறுகி கை கட்டி வாழ வேண்டிய அவசியத்துக்கு தள்ளப்பட்டார்கள் தமிழர்கள். அன்று முதல் இன்று வரைக்கும் தமிழர்கள் நிமிர்ந்து நிற்கவில்லை. இதைதான் நம்ம சொல்லணும்.
தமிழர் நிமிர்ந்து நிக்கவில்லைன்றது இல்ல, தமிழரோட அந்த குடிப்பற்ற வச்சு அவங்கள வந்து பிரிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
உம் தன்னுடைய மொழி, தன்னுடைய இனம், தன்னுடைய நாடு, இந்த நிலை தமிழரிடமிருந்து போனதுனாலதான் இன்னைக்கு திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
ஐயா, இப்ப அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியில தமிழ தமிழர் பற்று, தமிழ் மொழி வளர்ச்சி, இந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடந்த மாதிரியே தெரியல. ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அரசு அலுவலகத்துக்கு முன்னால தமிழ் வாழ்க, என்ன பண்ணினா தமிழ் வாழ்க, புத்தகத்துல நாங்க சமச்சீர் கல்வி கொண்டு வரோம், அதுல தமிழை நாங்க சிறப்பா எடுத்து வரோம் அப்படின்னு நிறைய என்னென்னமோ ஆட்டையெல்லாம் பண்ணி பாக்குறாங்க. ஆனா இடஒதுக்கீட்டுல பார்க்கும்போது தமிழருங்கிற போர்வையில மற்ற மொழி உள்ளவங்க தானே அதிகமா இருக்கிறாங்க. அதை வந்து ஒன்றும் பண்ண முடியல.
அதாவது சுதந்திர இந்தியாவுக்கு பின் இந்த தமிழ்நாட்டில் தமிழர்களும் வாழுகிறார்கள், தெலுங்கர்களும் வாழுகிறார்கள், கன்னடம் கன்னடம் பேசக்கூடியவர்களும் வாழுகிறார்கள், பிராமணர்களும் வாழுகிறார்கள். அதே நேரத்துல ஆஹ் வடநாட்டிலிருந்து வந்தவர்களும் வாழுகிறார்கள். மராட்டிய பேரரசு காலத்தில் வந்தவர்களும் இங்க வாழ்றாங்க. ராவுத் அப்படின்னு சொல்றவங்க. இத்தனை பேர் வாழ்வதனால் இத்தனை பேருக்கும் வந்து சம பங்கீடு, சம நிலையில வந்து அரசாங்கம் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணி இருக்கு. அந்த இடஒதுக்கீட்டுல, கல்வியில, சுகாதாரத்துல, வேலை வாய்ப்புல அனைத்திலையுமே வந்து அனைவருக்கும் வாய்ப்பை கொடுத்துருக்கு. ஆனால் இங்க தமிழை பின்தள்ளி நடக்க வேண்டிய வேலைகள் நடந்துகிட்டு வருவதனால்தான் இன்னைக்கு தமிழுக்கு குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் வந்திருக்கு தமிழ்நாட்டுல. இங்க உள்ள பிற மொழியாளர்களை நாங்க வெறுக்கல, பிற மொழியாளர்களை நாங்க துஷ்டமாவும் நினைக்கல. எங்களுடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்வதற்கு நாங்க போராட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுட்டோம். அது எட்நூறு வருட காலத்துல சுதந்திர இந்தியாவுக்கு பின் வந்த எண்பது வருட காலத்தில் நடக்கக்கூடிய விஷயம். அதனால இந்த எண்பது வருட காலத்துல போராடி மறுபடியும் தமிழர்கள் உரிமையை பெற வேண்டிய அவசியம் இருக்கு.
இல்ல, நீங்க ஒண்ணு சொன்னீங்க, இட ஒதுக்கீடுன்னு சொல்றீங்க.
உம்
தமிழர்கள் இட ஒதுக்கீடு கேட்கல, இட பங்கீடு தானே கேட்கிறோம்.
நான் சொல்றேன், இன்றைய அரசாங்கம் இன்றைய அரசாங்கம் இட ஒதுக்கீடுன்னு தான் சொல்லுது.
இந்திய அரசாங்கமா இன்றைய அரசாங்கமா?
இன்றைய இந்திய அரசும் தமிழக அரசும்,
தமிழக அரசா திராவிட அரசா?
திராவிட அரசு,
இந்திய அரசா ஒன்றிய அரசுங்களா?
ஒன்றிய அரசு, அதை தான் நம்ம இந்தியான்னு சொல்றோம்.
இந்தியான்னு ஒரு நாடே இல்லை. ஏன்னா இந்தியான்ற ஒரு நாடு உருவாக்கப்பட்டது தானே. நீங்க இந்திய அரசுன்னு சொல்லி இந்திய ஒன்றிய அரசுன்னு சொல்றதுதானே சரியா இருக்கும்.
இந்திய பொதுவா வந்து நம்ம சொல்லணும்னு சொன்னா நாவலன் தேயம் நாடு அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய அரசு இந்திய அரசுன்னு கூட சொல்ல முடியாது.
உம்
சரிங்களா? நாவலம் தேய அரசு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு.
ஐயா, தமிழ்நாட்டுல வந்து உலகத்துல எங்கேயுமே இல்லாத கல்தடை வந்து தமிழ்நாட்டுல மட்டும் பண்ணக்கூடிய காரணம் என்னவா இருக்கு?
என்னது?
கல்தடை, கல்லுக்கான தடையை வந்து உலகம் முழுக்க வந்து ஏற்றுமதி முதல் கொண்டு பண்றாங்க. பக்கத்து மாநிலம் இருக்கு, ஆந்திராவில இருக்கு, கேரளாவில இருக்கு, புதுச்சேரியில இருக்கு, எல்லா மாநிலங்களிலும் இருக்கும்போது தமிழ்நாட்டுல மட்டும் இதை ஏன் குறிப்பிட்டு கல்லை மட்டும் தடை பண்ணணும்னு நினைக்கிறாங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு கட்சியும் ஆட்சி கட்டிலில் அமர்ந்ததற்கு பின் அவர்கள் எடுத்த முடிவு, கல்லு என்பது பலதரப்புப்பட்ட மக்களின் வருவாய், அதை நிறுத்தி தனக்கு மட்டுமே வருவாயை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலையில முன்னாள் முதல்வர் கருணாநிதியும் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவும் வழிவகுத்து கொண்ட வழியில இன்னைக்கு மு க ஸ்டாலின் செயல்படுறார். அந்த ஒரே வருமானம், ஒரு மூணு பேர் நாலு பேர் வந்து அந்த வருமானத்தை எடுத்து இவர்கள் அந்த பொருளாதார அந்த அதுல வரக்கூடிய வருவாயை பெருக்கிக்கிறதுக்கான உண்டான வழிதான் கல் தடையை உண்டு பண்ணி சாராய வியாபாரமாக செய்து வருகிறார்கள். அதுதான் வந்து இன்னைக்கு நம்மளுடைய டாஸ்மார்க்குங்கிறது.
அரசாங்கமே மது விற்கிது, அதை வந்து தவறு இல்லைங்கிறாங்க. ஆனா இயற்கையா வரக்கூடிய தென்னஞ்சாரையும் பனஞ்சாரையும் வந்து ஆஹ் ஒரு குறிப்பிட்ட சில அரசியல் கட்சி ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு விலை போகக்கூடிய ஆட்கள் வந்து என்ன செய்யறாங்க, அது வந்து மது போதை தரக்கூடியது, இதற்கு வந்து நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
திராவிடர்களுடைய கருத்தே, ஆங்கிலேயர் ஒரு குற்றத்தை சுமத்தி ஒருத்தனை தண்டிக்குவாங்க, அதே ஃபார்முலாவை இந்த திராவிடர்கள் கை கொள்கிறார்கள். கல்லு தடை அதனுடைய குற்றத்தை சொல்லி இங்க சாராய வியாபாரத்தை பிரபல்யமா செய்யறாங்க.
இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா பெரும்பாலான தமிழர்கள் கட்டிய கோயில், இப்ப திருவண்ணாமலை சிவன் கோயில்ல கூட அந்த நான்கு வழி பாதையும் வந்து பேரை மாத்தி வச்சிருக்கிறாங்க. அதாவது தெலுங்கு சம்பந்தப்பட்டவர்களோட ஆஹ் ஒரு இணைப்போட இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அந்த மாதிரிதான் பதாகைகள் அங்க வைக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
பொதுப்படையாவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கோவிலும் இந்து மத கோவில் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கோயில்களும் ஆசிவக சமய கோவில். அந்த ஆசிவக சமயம் என்பது மற்கலி கோசாலார் என்கிற ஐயனார் தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு சமயம். அந்த சமயத்தினுடைய கோவில்கள் தான் இன்றைய இந்து கோவிலாக மாற்றப்பட்டிருக்கு. அதிகமான கோவில்கள் ஆசிவக சமய கோவில்கள், அது இன்னைக்கு இந்து கோவிலாக மாற்றப்பட்டிருக்கு.
ம்
தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மக்களும் ஆமா நாங்களும் இந்து அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க.
ம்
அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆங்கிலேயர் காலத்திலேயே ஒரு நூத்தி எண்பது ஜாதி மக்கள் நூத்தி எண்பது ஜாதி மக்கள் இந்து மதத்தில் மெர்ஜாயிருக்காங்க. எப்படி கிறிஸ்தவ மதத்தை இந்து கிறிஸ்தவ மதத்தை மாறினாங்க, முஸ்லீம் மதத்துல மாறினாங்க அப்படின்னு சொல்றோமோ அது மாதிரி இந்து மதத்திற்கு மாற்றப்பட்டார்கள். அவர்கள் ஒப்புதல் இல்லாமலே, யாருடைய ஒப்புதல்? நூத்தி பத்து ஜாதி மக்களுடைய ஒப்புதல் இல்லாமலே இவர்கள் இந்து என்று கூறப்பட்டிருக்கு. அதனால இது இந்து கோவில்கள் கிடையாது, இது தமிழர்கள் கோவில்.
சரிங்க. இப்ப தமிழ்நாட்டுல வந்து குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன செந்தமிழன் சீமான் ரொம்ப நாளா வலியுறுத்திட்டு இருக்கிறாரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன? ஏன் ஆளுகிற ஆளுகிற ஆண்ட திராவிட கட்சிகள் வந்து இதை முன்னெடுக்க விட மாட்டேங்கிறது?
அதாவது ஒரு ஒட்டுமொத்த கொள்ளை அடிக்கணும்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பை நிறுத்திட்டு அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இல்லாமலேயே இந்த இன்னாருக்கு இன்னது கொடுத்தேன், இன்னாருக்கு இன்ன வழியில கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல எண்ணிக்கை இல்லாமல் கொடுப்பது, எண்ணிக்கை இல்லாமல் எடுத்துக்கொள்வது, இதற்குண்டான வேலையை செய்துவது தான் இப்ப உங்களுடைய வேலை.
ஐயா, இப்ப மே பதினெட்டு ஆஹ் இன எழுச்சி மாநாடு பேரளவு பெரும் அளவுல நடைபெற்றுச்சு. ஒரு சில கட்சிகள் வந்து அவங்களும் இன எழுச்சி மாநாடு அப்படி இப்படின்னு சொல்லி சும்மா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஹ் ஒரு சிலர் வந்து இன்ஃபுளுன்சன் இன்ஃபுளுயன்ஸ் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு நாங்க பன்னெண்டு சதவீதம் வந்துடும், நாங்க ஆட்சியை பிடிச்சிருவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
முதலமைச்சர் பொறுப்பு என்பது குறிக்கோள் அல்ல. ஆனால் இங்க தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய வாழ்வு உரிமையை சேர்த்து பிற மொழியாளர்களும் சிறப்பாக வாழ்வதற்குண்டான குறிக்கோளுடன் செயல்படுவது நாம் தமிழர் கட்சி. அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடு சிறப்பாக செயல்ப செயல்படுவதற்கு பிற மொழியாளர்களுடன் இணைந்து இந்த தமிழ்நாட்டில் அரசமைக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நாம் தமிழர் கட்சி செயல்பட்டுட்டு வருது. அதற்குண்டான ஆயத்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு வருது. இந்த தமிழ்நாட்டில் யாரும் எதற்காகவும் பாதிக்க போவது கிடையாது. ஆனா தமிழர்கள் உரிமை பாதுகாக்க பாடுபட்டு கொண்டு இருக்கு இந்த நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி அமையும் பட்சத்துல நம்மளோட நிர்வாகம் எப்படி இருக்கு, ஆட்சி முறைகள் எப்படி இருக்கு, அதை பத்தி ஏதாவது?
நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகம்ங்கிறது உலகம் போற்றும் ஒரு கட்சியாக செயல்படும்.
நிர்வாக அமைப்புல கட்டமைப்பு எந்த மாதிரி இருக்கு? தலைநகரங்கள் வந்து அஞ்சு தலைநகரங்கள் கொண்டு வரதா சொல்றாங்க.
அரசு அதிகாரத்திற்கு ஏதுவாக செயல்படுவதற்கு எத்தனை தலைமை இடத்தை வேணாலும் உருவாக்கலாம்.
அஞ்சு தலைநகரங்கள் வந்து முக்கியமான நகரங்களை வந்து சொல்லுவாங்க. திருச்சி வந்து மத்தியமான தலைநகரா இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், இந்த மாதிரி சென்னை, இந்த மாதிரி இடங்களை சொல்லி இருக்கிறாங்க. ஆஹ் இது வரவேற்க வேண்டிய விஷயம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எத்தனை தலைநகரங்கள் கொண்டு வந்தாலும் தற்போது இருக்க திராவிட மாடல் அரசு என்ன பண்றாங்க, மண்டலம் வாரியா பிரிக்கப்பட்டு போக்குவரத்து மண்டலங்களாக இருக்கக்கூடிய போக்குவரத்து நிர்வாகத்துல தமிழ்நாடு அரசு பேருந்துல இருக்க தமிழ்நாடுங்கிற வார்த்தையை எடுத்திருக்கிறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து?
இன்னைக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு சொல்லுவதில் இருந்து தமிழ்நாடு என்ற தலைப்பை எடுத்துட்டாங்க. அது காரணம் என்ன? உலகமயம், தாராளமயம், தனியார் மயம் என்ற கொள்கையை கடைபிடித்து நடத்துகின்ற இந்த திமுக அரசு, இந்த ஒன்றிய அரசு, இந்த போக்குவரத்து துறையை தனியார்களுக்கு தாரை வார்ப்பதற்காக செய்யப்பட்ட சூழ்ச்சி.
இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் சொல்லிட்டு நாங்க படிக்கும் போதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப விவசாயத்தோட நிலைமை வந்து ரொம்ப சிரமமா இருக்கு. இப்ப அதை பத்தி உங்களோட கருத்து என்ன? தமிழ்நாட்டுல விவசாயத்தை சிறப்பிக்க வைக்க என்ன செய்யலாம்?
தமிழ்நாட்டில் விவசாயத்தை சிறப்பிக்க வைப்பதற்கு முதல் வழி இந்த சோம்பேறி ஆக்கப்பட்ட மக்களை உழைக்க வைக்கணும். இந்த தமிழ்நாடு அரசும் இந்திய ஒன்றிய அரசும் இணைந்து இந்த மக்களை சோம்பேறி ஆக்கப்பட்டு வைத்திருக்கிறார்கள். ஏன்னா மக்கள் தொகை அதிகம் உள்ள நாடுன்னு சொல்றோம். இந்த மக்கள் தொகை அதிகம் உள்ள நாட்டில் வேலை செய்வதற்கு ஆள் இல்லைங்கிற நிலையை நம்ம வச்சிருக்கோம், பேசுறோம். அப்ப இங்க மக்கள் ஒரு பதினெட்டு வயது முதல் கொண்டு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயதுக்குள்ளார இருக்கிறவன் சோம்பேறியா இருக்கான், உழைக்கிறதுக்கு தயாரா இல்லை. அப்ப விவசாய துறையிலிருந்து அனைத்து துறையிலும் வேலை வாய்ப்புகளை செய்யாமலேயே மிஷினரி கொண்டு செயல்படுத்துவதற்கு உண்டான வழியை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு தான் முதல் விஷயம் டாஸ்மார்க். ரெண்டாவது விஷயம் போதைப் பொருள்கள் இங்க தாராளமா கிடை கிடைக்கிறதாக கூறப்படுகிறது. பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையன்கள்கிட்ட கூட போதைப் பொருள் வந்து தாராளமா கிடைக்கிறதாக பத்திரிகையில படிக்கிறோம். சிலர் வந்து காணொலியில சொல்றாங்க, சிலர் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க காணொலியில. இப்படிப்பட்ட நிலையெல்லாம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதனால மக்களை சோம்பேறியான நிலைக்கு தள்ளப்பட்ட இவர்களை உழைப்பதற்கு தயார்படுத்தினாலே விவசாயம் இந்தியாவில் தலை தோங்கும்.
தற்சார்பு பொருளாதாரம்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் seeman வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அதை பத்தி உங்க கருத்து?
தற்சார்பு தற்சார்புங்கிறது நம்மளுடைய நாட்டில் என்ன விளைகிறதோ அதை வச்சு நம்ம உண்ண உண்ண வேண்டும். நம்ம நாட்டில் என்ன கிடைக்கிறதோ அதை வைத்து வாழ வேண்டும்.
அந்த தற்சார்பு பொருளாதாரம். ஆனா இங்க உலகமயமாக்கப்பட்டதுனால உலக அளவுல இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை இந்தியாவுக்குள்ளேயும் இறக்குமதி பண்ணலாம், இந்தியாவுக்குள் இருக்கின்ற பொருளை வந்து வெளிநாட்டிலையும் இறக்குமதி பண்ணலாம். இதில் பணம் படைத்தவர்கள் மட்டும் பயன்படுகிறார்கள், பணமற்ற ஏழை எளியவர்கள் துன்பப்படுகிறார்கள் இந்த சட்டத்திட்டத்தினால.
இப்போ இப்போ வந்துங்க இப்ப நடைபெற்று இருக்க திமுக ஆட்சியில இன்னும் ஆறு மாச காலம் ஏழு மாச காலம் இருக்கும்போது இப்ப மறுபடியும் மகளிர் உரிமை தொகை வந்து விண்ணப்பிக்கலான்ற மாதிரி ஒரு செய்தி வந்து சொல்லி இருக்கிறாங்க அரசாங்கத்துல. இதை பத்தி என்ன?
நான் என்ன சொல்றேன், மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, கல்வி உதவி தொகையாக இருந்தாலும் சரி, இவைகள்லாம் இந்த மக்கள் புறக்கணிக்கணும். ஏன் புறக்கணிக்கணும்? ஏன் புறக்கணிக்கணும்? படி படிக்கின்ற பிள்ளைகளுடைய தாய் தந்தையருக்கு சரியான வேலை வாய்ப்பை கொடுத்தாச்சுன்னா உரிமை தொகை, இது உதவி தொகை தேவையில்லை. ஒரு குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சரியான வருவாய் இருந்துட்டாலே உதவி தொகையும் தேவையில்லை. இன்னைக்கு உழைப்பதற்கு மக்கள் அச்சப்படுகின்ற அளவுக்கு இருக்கின்ற இந்த காலத்துல உதவி தொகையும் உரிமை தொகையும் வாங்கி தான் வாழணுங்கிற அவசியத்துல தள்ளப்பட்டிருக்காங்க. அதுதான் அரிசி, ஒரு கிலோ அரிசி பத்து கிலோ வரைக்கும், ஒண்ணு முதல் பத்து கிலோ பதினஞ்சு கிலோ வரைக்கும் அரிசி இனாமா கொடுக்குறாங்கன்னா காரணம்னா அந்த ஒத்த ரூபா கூட கொடுத்து வாங்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட மக்களா இருக்காங்க. ஏன்னா அந்த ஒத்த ரூபா கூட ஊதியமா பெறக்கூடிய நிலையில இல்ல இந்த மக்கள். அவ்வளவு சோம்பேறிகளா ஆயிட்டாங்க, உழைப்பை விட்டுட்டாங்க கைய. அப்ப அந்த உழைப்பை வந்து இனிமே வந்து செய்ய வைக்கணும் இந்த மக்களை. யார்கிட்டையும் கையேந்தாத, பிச்சை எடுக்காத, அரசாங்கத்திட்டையும் பிச்சை எடுக்காத, வெளி நபர்கள்ட்டையும் பிச்சை எடுக்காத, உன்னுடைய உழைப்பை நம்பி நீ வாழு. உன்னுடைய உழைப்பில் கிடைக்கக்கூடிய ஊதிய ஊதியத்தை வச்சு நீ சிறப்பாக வாழ்வதற்குண்டான வழியை தேடு அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்பொழுதுதான் இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய உதவி, இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் எதிர்பாராமல் வாழ்வார்கள்.
இப்ப உள்ளாட்சி தேர்தலோட பணிக்காலம் வந்து நிறைவு பெற்று மே மாதத்தோட நிறைவு பெற்றுச்சு. அதுவும் எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கும் புதிய வாக்காளர்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
உள்ளாட்சி தேர்தல்,
உள்ளாட்சி தேர்தல் வந்து பதவி காலங்கள் நிறைவு பெற்று மே மாசத்தோட முடிஞ்சிச்சு. இப்ப எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் வேற வருது. புதிய வாக்காளர்களுக்கு இதன்படி என்ன சொல்ல வரீங்க? எதற்காக யாருக்கு வாக்களிக்கணும், எந்த மாதிரி நீங்க சிந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை.
நான் என்ன சொல்றேன், புதிய வாக்காளராக இருந்தாலும் சரி, பழைய வாக்காளராக இருந்தாலும் சரி, ரேஷனில் அரிசி வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த அரிசியை வந்து சமையல் பண்ணி யாருமே சாப்பிட முடியாது. ரேஷன் கொடுக்கக்கூடிய அரிசியை சமையல் பண்ணி யாருமே சாப்பிட முடியாது. சமையல் பண்ண சாத சோறை ஒரு தெருவில் போகக்கூடிய நாய்க்கு வச்சா கூட சாப்பிட மாட்டேங்குது. அப்படிப்பட்ட அரிசியை தான் இந்த அரசாங்கம் போடுது. அதனால அரசாங்கத்திடமும் நாம் யாசகம் பெறுவதை நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கணும்னா இன்றைய திராவிட கட்சிகளை புறம் தள்ளிவிட்டு புதிய கட்சியாக வருகின்ற தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டில் வாழுகின்ற பிற மொழியாளர்களுக்காக கொடிபிடித்து இன்றைக்கு போராடி கொண்டு இருக்கும் நாம் தமிழர் கட்சி seeman அவர்களை ஆதரித்தால் இந்த நாடும் வளம் பெறும், இந்த மக்களும் வளம் பெறுவார்கள். எந்தவித கஷ்டமின்றி வாழலாம்.
பல கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க, சில தெளிவான விளக்கங்கள் சொன்னீங்க. நன்றி.
பீமன் வலைதள நேயர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.